மூன்று பேரும் ஒரே மாதிரியாக நளினமாக ஆடும் ரீல்ஸ் வீடியோ பார்க்க அழகாக இருந்தாலும் பேக்ரவுண்டில் இருக்கும் ரயில் நிலையம் தான் தற்போது பிரச்சனையாக மாறியிருக்கிறது. தினமும் ஆயிரக்கணக்கான பயணிகள் வந்து செல்லும் திருச்சி ரயில் நிலையத்தில் ரீல்ஸ் வீடியோ எடுத்த மூன்று இளம் பெண்களும் மாடலிங் துறையில் இருக்கிறார்களாம். சுமார் 50,000த்திற்கு மேல் ஃபாலோயர்ஸ்கள் வைத்திருக்கும் இளம் பெண்களுக்கு வேலையே ரீல்ஸ் எடுப்பதுதான் என்பது இன்ஸ்டாகிராம் ஐடியை பார்த்தாலே தெரிந்துவிடும். வீட்டுக்குள் ரீல்ஸ் எடுப்பதோடு இல்லாமல் சாலை, ரயில் நிலையம், காவிரி ஆறு உள்ளிட்ட இடங்களிலும் பட்டா போட்டது போல கேமராவை தூக்கி கொண்டு ரீல்ஸ், போட்டோ ஷூட் என கிளம்பி விடுவது வழக்கம் போல. சேலை, சுடிதார், மாடர்ன் உடை என மூன்று இளம் பெண்களும் இன்ஸ்டாவில் அப்லோடு செய்யும் ஒவ்வொரு வீடியோக்களுக்கும் லைக்ஸுகளும் அள்ளுகிறது. திருச்சி இன்ஸ்டா குயின்களான மூன்று பேரையும் நடனத்திலும் முகபாவனையிலும் அடித்துக் கொள்ளவே முடியாது என்பதற்கும் சில ரீல்ஸ் வீடியோக்கள் உதாரணமாக இருக்கின்றன. பிரபலத்திற்காக இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டு திறமையை காட்டி வந்த மூன்று பேரும் தற்போது ரயில் நிலையத்தில் கவர்ச்சி உடையுடன் நடனமாடியதுதான் சிக்கலை கொண்டு வந்திருக்கிறது. ரீல்ஸ் என்ற பெயரில் சில இன்ஸ்டா பிரபலங்கள் அத்துமீறுவது தொடர்கதையாகி வரும் நிலையில் இந்த இன்ஸ்டா குயின்களும் அதே கேட்டகரியில் சிக்கலில் சிக்கியிருக்கின்றன. பேருந்து நிலையம், ரயில் நிலையம் போன்ற பொது இடங்களில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தக்கூட முறையாக அனுமதி வாங்க வேண்டும் என்ற நிலையில் ரயில் நிலையத்தில் ரீல்ஸ் வீடியோ எடுக்க இளம் பெண்களுக்கு அனுமதி அளித்தது யார் என கேள்வி எழுந்திருக்கிறது. ரயில் நிலையத்தில் செய்தி சேகரிக்க சென்றாலே அனுமதி வாங்க வேண்டும் என ரூல்ஸ் போட்டிருக்கும் ரயில்வே அதிகாரிகள் ரயிலுக்கு அருகிலேயே நின்று ரீல்ஸ் வீடியோ எடுக்க மட்டும் எப்படி அனுமதித்தனர்? இதே மாதிரி வேறு யாராவது ரயிலுக்கு அருகே நின்று ஏதாவது அசம்பாவிதம் நிகழ்ந்தால் என்ன செய்வது என கேள்வி எழுப்பும் திருச்சி வாசிகள் பொது இடத்தில் அநாகரிகமாக ரீல்ஸ் எடுத்த இளம் பெண்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.